வணக்கம். நாடாளுமன்ற தேர்தல் நடைபெறும் தேதி இதுதான் அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் பார்த்தீங்கன்னா தற்போது வெளியாகி உள்ளது. அது மட்டும் இல்லாம இந்தியாவின் அடுத்த பிரதமர் யார் என தந்தி டிவி நடத்திய எட்டாவது கருத்து கணிப்பு முடிவுகளும் பார்த்தீங்கன்னா தற்போது வெளியாகி உள்ளது. அது பற்றிய முழு தகவலை இந்த வீடியோ பதிவுல தெளிவா பார்க்கலாம். லோக்சபா தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்காக கடந்த மே மாதம் முதல் தந்தி டிவி பிரதமர் Modi மற்றும் மூத்த Congress தலைவர் Rahul Gandhi ஆகியோரை முன்வைத்து தொடர்ந்து பல்வேறு தலைப்புகளில் கருத்து கணிப்புகளை நடத்தி முடிவுகளை வெளியிட்டு வருகிறது. அந்த வகையில் தமிழ்நாடு வளர்ச்சிக்கு யார் பிரதமராக வர வேண்டும், சமமான கூட்டாட்சிக்கு யார் பிரதமராக வர வேண்டும் என்பது உள்ளிட்ட தலைப்புகளில் இந்த கருத்து கணிப்பு நடத்தப்பட்டுள்ளது. அதாவது யார் அடுத்த பிரதமராக விரும்புகிறீர்கள் என்ற தலைப்பில் டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணில் தந்தி டிவி நடத்திய கருத்து கணிப்பு முடிவில் Rahul Gandhi வர வேண்டும் என அறுபத்தி ஏழு சதவீத மக்களும், நரேந்திர Modi மீண்டும் வர வேண்டும் என இருபத்தி ஏழு சதவீத மக்களும், மற்றவர்கள் ஆறு சதவீதம் என முடிவுகள் தற்போது வெளியாகியுள்ளது. அடுத்ததாக நிலையான பொருளாதார வளர்ச்சிக்கு யார் பிரதமராக வேண்டும் என்ற தலைப்பிலான கருத்து கணிப்பு முடிவில் Rahul Gandhi என அறுபத்தி எட்டு சதவீத மக்களும், நரேந்திர Modi என முப்பது சதவீத மக்களும், மற்றவர்கள் இரண்டு சதவீதம் என முடிவுகள் வெளியாகியுள்ளது. அடுத்ததாக தேசத்தின் பாதுகாப்பிற்கு யார் பிரதமராக வேண்டும் என்ற தலைப்பின் முடிவிற்கு Rahul Gandhi என அறுபத்தி எட்டு சதவீத மக்களும், Modi என முப்பத்தி ரெண்டு சதவீத மக்களும் தங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்துள்ளனர். உலகில் இந்தியாவின் புகழ் உயர யார் பிரதமராக வேண்டும் என்ற தலைப்பின் கருத்து கணிப்பு முடிவில் Rahul Gandhi என ஐம்பத்தி ஒன்பது சதவீத மக்களும், நரேந்திர Modi என நாற்பத்தி ஒரு சதவீத மக்களும் தங்களுடைய கருத்தை பதிவு செய்துள்ளனர். சுகாதாரம், கல்வி, உள்கட்டமைப்பு மேம்பட யார் பிரதமராக வேண்டும் என்ற தலைப்பில் Rahul Gandhi என அறுபத்தி ஏழு சதவீத மக்களும், Modi என முப்பது சதவீத மக்களும், மற்றவர்கள் மூன்று சதவீதம் என கருத்து கணிப்பு முடிவுகள் வெளியாகியுள்ளது. ஏழை மக்கள் மேம்பாட்டிற்கு யார் பிரதமராக வேண்டும் என்ற தலைப்பில் Rahul Gandhi என அறுபத்தி ஏழு சதவீத மக்களும், Modi என முப்பது சதவீத மக்களும், மற்றவர்கள் மூன்று சதவீதம் என கருத்து கணிப்பில் முடிவுகள் வெளியாகியுள்ளது. இந்த நிலையில் லோக்சபா தேர்தலுக்கான தேதி இன்னும் அறிவிக்கப்படவில்லை. இருந்தாலும் ஏப்ரல் பதினாறாம் தேதி தேர்தல் நடைபெற வாய்ப்புள்ளதாக தற்போது செய்திகள் வெளியாகியுள்ளது. இது பற்றிய அதிகாரப்பூர்வ அறிவிப்பு இன்னும் சில நாட்களில் வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஓகே, இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் பெற மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுங்க. நன்றி.